அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜிக்கு கமலா அம்மையார் கிடைத்தது கடவுளின் வரம். அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று கவிஞர் பாடினார் அல்லவா, கவிஞர் கண்ணதாசன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு ஜேசுதாஸ் பாடியிருப்பார். அந்த மாதிரி சிவாஜிக்கு கமலா அம்மையார் கிடைத்தது கடவுள் கடவுள் கொடுத்த வரம். சிவாஜி எட்டு பவுன் தங்கச் செயினை யாருக்கு பரிசாக அளித்தார்? ரஜினிகாந்தின் வேட்டையன் பராக் பராக் எப்போது? இதுதான் இன்றைய வீடியோவில் நான் நினைக்கும் தகவல். வாருங்கள் வீடியோவுக்கு பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றார் கவிஞர் கண்ணதாசன். ஆமா, நூற்றுக்கு நூறு உண்மையான வரிகள். ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆகும் வரை ஒரு வாழ்க்கை, திருமணம் ஆன பின்பு ஒரு வாழ்க்கை. திருமணம் ஆகும் வரை பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு மனிதன் திருமணம் ஆன பிறகு மனைவியினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறான். அப்படின்னா என்ன இந்த மாதிரி சொல்றாருன்னு அந்த கட்டுப்பாடு இல்லை. மனைவியினுடைய கட்டுப்பாட்டில் கணவனும் கணவனுடைய கட்டுப்பாட்டில் மனைவியும் இருந்து இல்லற வாழ்க்கையை நடத்தினால்தான் அந்த இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. அது அவங்க விஷயம், அதை வேற அதை பத்தி நான் பேசுறதுக்கு சரி வரல. அது போல அதாவது இந்த மாதிரி நம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கவிஞர் கண்ணதாசன் சொன்னது போல மனைவியாக கமலா அம்மையார் கொடு கிடைத்தது கடவுள் கொடுத்த வரம் என்றால் அது மிகையே ஆகாது. அது மாதிரி கமலா அம்மையார் வந்து தன் கணவருக்கு என்றும் அருகில் இருந்து அன்பால் அரவணைத்து காத்தவர் கமலா அம்மையார். சிவாஜி கணேசன் என்கிற ஒரு பெரிய கலைத்தாயின் தவ புதல்வனை, கலைத்தாயின் மூத்த மகனை தன்னுடைய இரு கண்களாக பாவித்து காத்தவர் கமலா அம்மையார் என்பார் என்றால் அது மிகையே அல்ல. அதாவது அவரை கரம் பிடித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பராசக்தி படத்திலே சக்சஸ் என்ற ஒரே ஒரு வார்த்தையில் உச்சத்தை தொட்டவர் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அது கமலா அம்மையாரை கரம் பிடித்த அதிர்ஷ்டத்தாலும் அவருடைய திறமையாலும் இரண்டும் சேர்ந்து அவரை எங்கேயோ கொண்டு போய்விட்டது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது சரியாகத்தானே இருக்கிறது சிவாஜி விஷயத்தில். அது மட்டுமல்ல, அந்த கமலா அம்மையார் எங்கு சென்றாலும் தன்னுடைய கணவன் பின்னையே அவர் செல்வார். அதாவது சிவாஜி கணேசன் வெளிப்புற படப்பிடிப்பு தன்னுடைய படப்பிடிப்புகளுக்கு போகும்போதெல்லாம் தன்னுடைய மனைவியை கையோடு அழைத்து செல்வார். என்னன்னா, அவர் கையால் சமைக்கும் உணவுகளைத்தான் அவர் சாப்பிடுவார். யாராலும் சமைச்சா சாப்பிட பிடிக்காது அவருக்கு. அப்படி அவங்க வந்து இந்த சமையல்ல அவ்வளவு ருசியா சமைப்பாங்க கமலா அம்மையார். அது மட்டுமல்ல, படப்பிடிப்பு தளத்தில் இருக்கும் அனைவருக்கும் அந்த உணவு பரிமாறப்படும். சிவாஜி வந்து ஷூட்டிங் இருக்குன்னா அன்னைக்கு சாப்பாடு அவர் வீட்டு சாப்பாடு தான். அப்படி அந்த கமலா அம்மையார் அத்தனை சுவையாக சமையல் செய்வார் கமலா அம்மையார். அதனால எங்க போனாலும் கமலா அம்மையார் பின்னாடியே போயிடுவாங்க. அவர் கையால தான் அவர் சாப்பிடுவாரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனைவி நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அமைந்தது மாபெரும் அதிர்ஷ்டம். அதனாலதான் அவர் இத்தனை படம். மெயினா வந்து மனுஷனுக்கு வந்து வீட்டுல மனைவி அமைதியா இருந்தா தான் அவன் அமைதியா அவன் நல்லபடியா அவன் காலத்தை ஓட்ட முடியாது. நிறைய பேர் விஷயத்துல நீங்க பார்க்கலாம். அடுத்தது அவரு பஞ்சுவாலிட்டி பத்தி கேள்விப்பட்டு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பஞ்சுவாலிட்டியை பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை மாதிரி பஞ்சுவாலிட்டி டயத்தை கீப் அப் பண்றதுக்கு வேற ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட அவர் அன்னை இல்லத்தில் இருக்கும்போது காலை சரியாக ஏழரை மணிக்கு சாப்பிட வீட்டின் முன்ஹாலுக்கு வந்து விடுவார். எப்பயுமே ஏழரை மணிக்கு வந்துடுவாரு. ஏழரை மணிக்கு வந்தார்னா எட்டு மணிக்கு அவருடைய கார் கார்ல படப்பிடிப்புக்கு கிளம்பி விடுவார். அவர் தான் அதான் அவருடைய டெய்லி ரொட்டீன். அவர் ஏழரை மணிக்கு முன்ஹாலுக்கு வந்தார்னா சாப்பாடு தட்டுல இட்லியோட இல்லை வேற எந்த டிஃபனோடையும் சாப்பாட்டுல தட்டோட அந்த அம்மையார் வந்து காத்திருப்பாங்க கரெக்டா. அதற்கு பிறகு அன்றைய அவருக்கு தேவையான மருந்துகளை உட்கொண்டு விட்டு அவர் கிளம்பி விடுவார். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர்னு. அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் பின்னாயே இருந்து காப்பாற்றினவர் கமலா அம்மையார் என்பவர் என்றால், அது சிவாஜி கணேசனுடைய புகழை பற்றி பேசும்போது கமலா அம்மையார் பேசாமல் இருக்க முடியாது. சாப்பாடு மட்டுமல்ல, சகலமும் அவருக்கு, யாருக்கு, சிவாஜி கணேசனுக்கு நேரப்படி நடக்க வேண்டும். அதற்கு யார் இதுல இருக்கணும், அவங்க மனைவி தான் அதுல வந்து இதா இருக்கணும், ரெடியா இருக்கணும். இந்தந்த நேரத்துக்கு இந்தந்த நேரம் நடக்க நேரத்துக்கு நடக்கணும்னு அவர் ரெடியா இருக்கணும். அவங்க மனைவி கரெக்டா வந்து நிக்கணும். அவரை பொறுத்தவரை, சிவாஜியை பொறுத்தவரை அவர் சொல்வார், நான் லேட் என்று யாரும் சொல்லக்கூடாது, அவரை லேட்டுன்னு யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நடிப்பில் மட்டுமல்ல, பஞ்சுவாலிட்டியிலும் அவரை மிஞ்சக்கூடாது என்று நினைப்பார். நடிப்புல மட்டும் நம்மளை யாரும் மிஞ்ச மிஞ்சணும்னு கிடையாது, பஞ்சுவாலிட்டி என்னை யாரும் மிஞ்சக்கூடாதுன்னு அவர் மனசுல வச்சிருப்பார் போல. அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நடிகர் திலகம், அவருக்கு அமைந்த மனைவி கமலா அம்மையார் கடவுள் கொடுத்த வரம். அதுதான். அடுத்து இப்ப நடிகர் திலகம் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நடிகர் திலகம் வந்து சரியா இது மற்றவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாரு, அவர் ஒரு கஞ்சன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க தயவு செஞ்சு. அல்ல, அதாவது அவர் செய்யறது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்ன, அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் அவர் உண்மையிலேயே. அது வெளியில தெரியாது, விளம்பரப்படுத்தி கொள்ள பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன், விளம்பரப்படுத்திக்க மாட்டார். இப்பதான் சில யூடியூப் சேனல்கள் வந்து அவர் அவர் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா நிறைய விஷயங்கள் வெளியில வருது. அதாவது அவற்றை புலிநகம் பதித்த பொன்மாலை ஒன்று, அதாவது கிட்டத்தட்ட எட்டு பவுன் அது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அந்த புலிநகம் பதித்த பொன்மாலை ஒன்று எட்டு பவுன் இருக்கும், அதை பரிசாக அளித்திருக்கிறார் சிவாஜி. அந்த காலத்துல பாருங்க, எட்டு பவுன் இந்த காலத்துல என்ன ரேட் ஆச்சு, அதை பரிசா கொடுத்துட்டார். யாரு கொடுத்தா தெரியுமா? வேற யாரும் அல்ல, மதுரை சோமுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரபல கர்நாடக வித்வான் அவர் மதுரை சோமு, அவருக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்போது என்று தெரியுமா? சேலம் ரத்னா ஸ்டுடியோவில் சம்பூர்ண ராமாயணம்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்துல மதுரை சோமு பாடினார். ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படத்துல மதுரை சோமு பாடின பாடல்கள் அனைத்தும் பின்னாடி நீக்கப்பட்டு விட்டது. காரணம் என்னன்னா, அந்த படத்துல ராவணனா நடிச்ச டி கே பகவதி மதுரை சோமுக்கு அவர் பாடின வேகத்துக்கு ஈடு கொடுத்து அவரால் நடிக்க முடியல. அதனால என்ன செஞ்சாங்க, அவருடைய பாடல்களை எல்லாம் நீக்கிவிட்டு சி எஸ் ஜெயராம் அவர்கள் பாடி அதற்கு நடித்தார். அப்ப அந்த படத்துல, அந்த சம்பூர்ண ராமாயணத்துல பரதனாக நடித்த சிவாஜி, பரதனாக நடிச்சு அதுல பாருங்க, ராஜாஜி சிவாஜி நடிச்சு பரதனா பரதனாவே ஆயிட்டு, பரதன் இதை மாதிரி யாரும் நடிக்க முடியாது அப்படின்ட்டார். ராஜாஜி பாராட்டினார் அந்த படத்தை பார்த்துட்டு. அப்ப அந்த பரதனாக நடித்த சிவாஜி என்ன செய்யற, மதுரை சோமுட்ட போய், சோமு என்ன ஒரு பாட்டு பாடி, நீங்க ஒரு பாட்டு பாடி நான் கேட்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்னன்னா அந்த பாடல் ஒத்திக்கிறேன் அந்த போய் அவர்கிட்ட போய் கேட்கிறாரு அவர். அப்ப உடனே சோமு இந்த கௌரி மனோகரி கல்யாணி அப்படின்னு ஒரு தொடங்குற ஒரு பாடலையும் முருகன் மீது ஒரு பாட்டும் பாடினார். இந்த பாட்டை கேட்ட சிவாஜி, இசைக்கடல் சோமு வாழ்க, அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாடிய பாட்டுக்கு இதோ என் செயின் அன்பளிப்புன்னு கழுத்துல போட்டிருந்த அந்த எட்டு பவுன் செயினை தூக்கி அவருக்கு கொடுத்துட்டார். தன் கழுத்தில் இருந்த தங்க செயினை கழட்டி போட கொஞ்சம் கூட யோசனை பண்ண அந்த மாதிரி ஒரு வள்ளல் அவர் சிவாஜி பரிசு கொடுத்திருக்கிறார். வெளியில தெரியாது, இன்னைக்கு எனக்கே தெரியாது. நான் பார்த்த செய்தி எனக்கு புதுமையாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது தெரியாது வெளியில. இந்த பார்த்துட்டு உடன் இருந்தவர்கள் அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். கலைமேறி அந்த தந்த அந்த பரிசை, அந்த தங்க செயினை வெகு பத்திரமாக வைத்துக் கொண்டேன் என்கிறார் என்றார் மதுரை சோமு அப்போது. ஆனால் சம்பூர்ண ராமாயணம் படத்தில் மதுரை சோமு பாடிய அத்தனை பாடல்களும் நீக்கப்பட்டது. அவர் பாடிய வேகத்திற்கு ராவணனாக நடித்த டி கே பகவதியால் நடிக்க இயலாமல் போற காரணத்தினால் அது நீக்கப்பட்டது என்று சொன்னேன். இது சிவாஜிக்கு மிக பெரிய ஏமாற்றமாக இருந்தது. இது ஒரு தகவல். அதாவது கமலாமையாரை பத்தி ஒண்ணு, அவர் மதுரை சோமுக்கு அவர் கொடுத்த பரிசை பற்றி ரெண்டு தகவல்கள் சொன்னேன். அடுத்தது இப்ப வேட்டையன் பராக் பராக் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நூத்தி எழுபதாவது படத்திற்கு அவருடைய பிறந்த நாள் அன்று டைட்டில் டீசர் வெளியிடப்பட்டது. அந்த நூத்தி எழுபதாவது படத்தினுடைய தலைப்பு வேட்டையன். வேட்டையன்னா நீங்க சந்திரமுகி படத்துல அந்த அவர் கேரக்டர் வருமே, அந்த வேட்டைய மகாராஜா வேட்டையன் வருகிறார் பரா பராக் மகள்ல, அந்த தலைப்பு, அந்த கதாபாத்திரத்தின் தலைப்பை தூக்கி இந்த நூத்தி எழுபதாவது படத்துக்கு வேட்டையன் வரான் டைட்டில் டீசர் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரியா எடுத்திருக்கிறாங்க. அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வரும் புதிய படத்திற்கு ரஜினியின் பிறந்த நாளை முன்னிட்டு டைட்டில் டீசர் வெளியானது. வேட்டையன் என்று பெயரிடப்பட்ட நிலையில் டைட்டில் டீசர் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அது ஒரு மல்டி ஸ்டார் படம் தான் பாருங்க. இதுல பகத் பாசில், ராணா, அமிதாப் பச்சன் ஆகியோர் இணைந்து நடித்துள்ளனர். மிக பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருப்பதால் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. விக்ரம், நம்முடைய நம்ம நம்ம ஒரு கமலஹாசன் விக்ரம் படத்துல மல்டி ஸ்டார் எப்ப கொண்டாந்து சேர்த்தாரோ அப்ப படங்கள் டைவர்ட் ஆயிடுச்சு. அவர் தான் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான் வழிகாட்டி எல்லாத்துக்கும். அவர் இப்ப பண்ணாரு. அவர் பண்ணோன்னு ஒண்ணு மல்டி ஸ்டார் படங்களா வர ஆரம்பிச்சு. இப்போ ரஜினிகாந்த் அவர்களும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தன்னுடைய நூத்தி எழுபதாவது படத்தை மல்டி ஸ்டார் படமாக உருவாக்கி இருக்கிறார். ஆக என்று கூறி இன்றைய தகவல் இத்துடன் முடிவு பெறுகிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. இனி அடுத்த வீடியோவில் மிக விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.